வணக்கம். காளி அம்மன் வேடங்களுக்கான வேடத்துக்கான வேடப் பொருட்கள் விலைப்பட்டியல் போடுங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி லென்த்து வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். காளி வேடமாக இருக்கட்டும், அம்மன் வேடமாக இருக்கட்டும், சராசரியாக மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 7500, அதிகபட்சம் 10,000த்துக்குள்ளே அருமையாக அம்மன் வேடம் போட்டுடலாம், அருமையாக காளி வேடம் போட்டுடலாம். கை வச்சு கட்டணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வேண்டிக்கிட்ட கைகளினுடைய எண்ணிக்கையை பொறுத்து 10,000த்துக்கு மேலே கூடுதலாக ஆகும். இப்போ கையெல்லாம் வச்சு நான் வேண்டிக்கிடலை, அம்மன் வேஷம் போடுறேன்னு நினச்சிக்கிட்டேன், கை கட்டாமல் தான் போடணும். காளி வேடம் வேண்டிக்கிட்டேன், கை வச்சு கெட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கிடலை. காளி வேடம்னு போடணும் அப்படின்னா ஜடமுடி, கிரீடம், பொடி, ஜலங்க அல்லது கொலுசுன்னு சொல்லி எல்லாம் சேர்த்து அதிகபட்சம் 10,000, குறைஞ்சபட்சம் ஒரு 7500 ரூபாயாவது வந்துடும். நன்றி, வணக்கம்.